பக்கவாத சிகிச்சையில் முன்னோடி சிகிச்சை மையம் எங்களது A K பிசியோதெரபி கிளினிக். ஏன், எப்படி, எதற்காக எங்களிடம் சிகிச்சை எடுக்க வேண்டும், அப்படி என்ன நாங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காமனாக வந்து பக்கவாதம்ன்றது வந்து இரண்டு டைப்பாக வரும். ஒன்று ischaemic stroke, another one haemorrhagic stroke, இரத்த கசிவு மூளையில், இரத்த உறைவு மூளையில். இப்போ இந்த இரத்த உறைவுன்றது வந்து த்ராம்பஸ், இரத்த கட்டி ஃபார்ம் ஆகலாம். அதே மாதிரி வந்து கொலஸ்ட்ரால்னால, அப்போ அந்த கொழுப்பு கட்டி வர்றதுனால வரலாம். இந்த கொழுப்பு கட்டி பலூன் மாதிரி ஊதி, அதாவது வந்து ஃபேட் எம்பாலிசம் அது மாதிரி வர்றதுனாலையும் இந்த இரத்த கட்டி அடைக்கிறதுனால இந்த இஸ்கிமிக் stroke வந்து வருது. கொழுப்பு அடைக்கிறதுனால இந்த இஸ்கிமிக் stroke வருது. சரி, இரத்த கசிவு எப்படி ஏற்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஹெமராஜிக் stroke, மூளையில் உள்ள இரத்த குழாய்கள் பார்த்தீங்கன்னா அந்த இரத்த குழாய்கள் வந்து என்ன ஆகும் அப்படின்னா ஓவர் ஸ்ட்ரெயின் ஆகிட்டு பலூன் மாதிரி வீங்கி அந்த இடத்துல உடஞ்சி லேசாக கசிவு ஏற்படும். இந்த கசிவுன்றது வந்து எந்த அளவுக்கு வந்து கசிவு வந்து அது மூளையில் போயிட்டு அங்கே இரத்த திட்டுக்களை உருவாக்குதோ, எந்த அளவுக்கு அந்த பாதிப்பு தன்மை அதிகரிக்குதோ அதை பொறுத்து கிரேனியட்டமி, அதாவது வந்து ஆப்ரேஷன் பண்ணக்கூடிய நிலை ஏற்படலாம். இல்லை கம்மியான கசிவு அப்படின்னா ஆப்ரேஷன் இல்லாமல் மருந்து மாத்திரைகளிலேயே சரி செய்து விடலாம். இதே மாதிரி பிரெயின் அனேரிசம், அதாவது இரத்த குழாய் வீங்கி பலூன் மாதிரி வந்துடும், அது எப்போ வேணாலும் ரப்சர் ஆகி வெடிக்கலாம். அப்போ இது மாதிரி வெடிக்கிறத தடுக்கிறதுக்கு வந்து என்னன்னா ஆப்ரேஷன் மூலமாக அதை வந்து என்ன பண்ணலாம், கிளிப்பிங் போட்டோ இது மாதிரி அறுவை சிகிச்சைகள் மூலமாக வந்து நம்ம அதை சரி செய்து அது ரப்சர் ஆகாமல் தடுத்து விட முடியும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா இந்த இரத்த கசிவுனால் வர்ற பிரச்சனையை வந்து நம்ம டயக்னோஸ் பண்ணாமல் சிகிச்சை அளிக்கக்கூடாது, அதாவது சிடி ஸ்கேன் எடுக்காமல். ஏன் அப்படின்னா இப்போ இரண்டு வகையான stroke, ஒன்று ischaemic stroke, another one haemorrhagic stroke, இரத்த கசிவு. இப்போ இரத்த அடைப்பு ஏற்பட்டு, அதாவது இரத்த குழாயில் வந்து நம்ம கொழுப்பு கொழுப்பு அடைச்சிக்கிச்சு அப்படின்னா அதுக்கு போய் கொடுக்க வேண்டிய மாத்திரையை நம்ம கசிவு உள்ள பேஷண்ட்டுக்கு மாற்றி சிடி ஸ்கேன் எடுக்காமல் கொடுத்துட்டோம் தவறு அப்படின்னா அவங்க கோமா ஸ்டேஜ் போயிடுவாங்க, இல்லைன்னா உயிருக்கு ஆபத்தாயிடும். ஏன்னா கசிவு அதிகமாயிடும். ஏன்னா இது ரத்த கட்டியை கரைக்கக்கூடிய மாத்திரை, என்ன ஆகும் அப்போ ஏற்கனவே வந்து ப்ளீடிங் ஆகிட்டுருக்கு, இந்த ப்ளீடிங்கை வந்து அதிகப்படுத்திடும். அதனால் சிடி ஸ்கேன் எடுக்காமல் நம்ம சிகிச்சை எடுத்துக்கொள்ளக்கூடாது. சரி, நீங்கள் ஒரு கிராமத்தில் இருக்கிறீங்க அப்படின்னா இப்போ இந்த ஒரு பக்கவாதம் தான் அந்த அறிகுறிகளை வச்சு நம்ம கண்டுபிடிச்சிட்டோம், இது பக்கவாதம் தான் அப்படின்ட்டு. நம்ம உடனே நேராக வந்து ஒரு எழுபது எண்பது கிலோமீட்டர் தூரத்தில் உள்ள மல்டி ஸ்பெஷாலிட்டி ஹாஸ்பிட்டலுக்கு ட்ராவல் பண்ணக்கூடாது. உடனே என்ன பண்ணணும்னா பக்கத்தில் உள்ள டாக்டர்கிட்ட வந்து நீங்கள் என்ன பண்ணணும், அதை ப்ரெஷர் எவ்வளவு, சுகர் எவ்வளவு, கொலஸ்ட்ரால் எவ்வளவுன்னு பார்த்து இது மூணுக்கும் நீங்கள் மாத்திரை எடுத்துகிட்டு உடனே நீங்கள் ட்ராவல் பண்ணி போயிட்டு மல்டி ஸ்பெஷாலிட்டி ஹாஸ்பிட்டலில் சிடி ஸ்கேன் எடுத்துட்டு அதுக்கு மாத்திரை சாப்பிட்டீங்கன்னா உடனே சரியாயிடும். அதே மாதிரி இந்த அடைப்புனால் வரக்கூடிய ஸ்ட்ரோக்கை வந்து சரி பண்ணுறதுக்கு வந்து இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு இன்ஜெக்ஷன் மூலமாகவே அதை சரி பண்ணக்கூடிய வைத்திய முறைகள் வந்துருச்சு. அப்போ நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, நம்ம உடனே இது மாதிரி நமக்கு வந்து stroke அறிகுறி தெரியுது, ஒரு பக்கம் வாய் கோன்ற மாதிரி இருக்கலாம், இல்லை புரடி அதிகமாக இதுவரை உணராத ஒரு தலைவலி இருக்கலாம், இல்லை உங்களுடைய தோள்பட்டையில் கூட வலி இருக்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கண், நம்மளுடைய கண் வந்து பிளர்டு விஷன் ஆகும். அதாவது வந்து என்னென்னா மங்கிய நிலையில் வந்து இருக்கும், ஒரு பக்கமே தள்ளுற மாதிரி இருக்கும், பேச்சில் வந்து ஒரு குளறல் ஏற்படும், விட்டு விட்டு பேசுகிற மாதிரி இருக்கும், நார்மலாக நீங்கள் இருக்க மாட்டீங்க. இது மாதிரி சிம்டம் தோணுது. வாமிட்டிங் சென்சேஷன் வரலாம், நாய்ஸியாக வரலாம், இல்லை வாமிட்டிங்கே வரலாம். இது மாதிரி இருக்குது, இல்லை உட்காந்துட்டு எந்திரிக்க முடியலை அப்படின்ற மாதிரி உங்கள் கை காலில் வந்து சோர்வு ஏற்படலாம், கையை இயக்க முடியாத நிலை ஏற்படலாம். இது மாதிரி இருக்குது அப்படின்னா உடனே நம்ம அதை உணர்ந்து சரியான சிகிச்சையை உடனே எடுத்துட்டோம் அப்படின்னா இந்த பக்கவாதத்திலிருந்தே நம்ம முழுமையாக வெளியே வர முடியும். பக்கவாதம் வந்து எந்த அளவுக்கு சீக்கிரம் வந்து நம்ம டயக்னோஸ் பண்ணி பார்க்குறோமோ அவ்வளோக்கு இதில் பிரச்சனைன்றது அதிகம் வராமல் நம்ம தடுத்து கொள்ள முடியும். அதனால் பக்கவாதம் எனக்கு வந்துருச்சுன்னு கவலைப்படாதீங்க. அதே மாதிரி கண்ட உணவு முறைகளை ஃபாலோ பண்ணி பக்கவாதத்தை வர வச்சுக்காதீங்க நீங்கள். ஏன்னா நமக்கு வந்து ஒரு நாற்பது வயது ஆயிட்டாலே நம்ம என்ன பண்ணணும்னா அடிக்கடி வந்து நம்மளுடைய ப்ரெஷர் எவ்வளவு, சுகர் எவ்வளவு, கொலஸ்ட்ரால் எவ்வளோன்னு செக் பண்ணிக்கணும். ஏன்னா நம்ம உணவு முறை வந்து ரொம்ப மாறிடுச்சு. பழைய மாதிரி ஒரு சத்தான உணவுகள் இல்லை, கண்ட மாதிரி உணவு முறையை ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிட்டோம். ஸ்மோக்கிங் அதிகமாக பண்ணுறோம், அதே மாதிரி கொழுப்பு நிறைந்த உணவுகளை அதிகமாக எடுக்கிறோம், ஆல்கஹால் நிறையா சாப்பிட்றாங்க. ப இப்போ பார்த்தீங்கன்னா பக்கவாதம் வந்து ஓரளவுக்கு சரியாயிராங்க, நான் தண்ணி அடிக்கலாமா சார்னு கேட்குறாங்க. இதெல்லாம் எவ்வளோ பெரிய தவறு. பக்கவாதம் வந்து மாத்திரை எடுத்துக்கிட்டு இருக்காங்க, நான் ஸ்மோக்கிங் பண்ணலாமான்னு கேட்குறாங்க. அப்போ இதெல்லாம் பண்ணக்கூடாதுன்னு தெரிஞ்சே அவங்க பண்ணலாமான்னு கேட்குறாங்க. அதுவே பெரிய தவறு. அதனால் இது மாதிரி விஷயங்களை தயவு தயவு செய்து செய்யாதீங்க. பக்கவாதம் வர்றதுக்கு முன்னாடியே நீங்கள் இதை செய்யாதீங்க, வந்த பிறகு தயவு செய்து செய்யாதீங்க. அது மாதிரி நம்ம ஃபாலோ பண்ணுறது வந்து நல்லது. நம் உயிரை விட சிறந்தது எதுவுமே கிடையாது. அதே மாதிரி ஆரோக்கியமே நம்மளுடைய வாழ்க்கைக்கு மிக பெரிய சொத்து. அதனால் இந்த ஆரோக்கியத்தை இழந்துடாதீங்க.
அதனால் இந்த ஆரோக்கிய குறைபாடு ஏற்படுது, இது மாதிரி பிரச்சனைகள் ஏற்படுதுன்னா உடனே பார்த்து அதை சரி பண்ணிக்கங்க. பக்கவாதம் என்ற ஒரு நிலைக்கெல்லாம் தள்ளப்படாதீங்க. நீங்கள் உங்கள் உடம்பை கவனிச்சுக்கோங்க. இந்த காலகட்டம் அப்படி இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வந்து ஒரு மூன்றரை கோடி மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா இது மாதிரி இந்த பக்கவாதத்தில் பாதிச்சிருக்காங்க. இதனால் அந்த குடும்பத்தோட வாழ்வாதாரமே பாதிக்கப்பட்டு அவங்க வந்து ஒரு மிகப்பெரிய கஷ்டமான சூழ்நிலைக்கு தள்ளப்படுறாங்க இந்த பக்கவாத பிரச்சனையினால். அதனால் வருமுன் காப்போம். உங்களுக்காக இயன்முறை மருத்துவர் டாக்டர் எம் காமராஜ், A K பிசியோதெரபி கிளினிக், Ilayangudi.